வணக்கம் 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 அன்பு நண்பர்களே, உங்கள் அன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த் அப்படின்னு முன்னே இன்னைக்கு ஜூன் 5 2024. இந்த நாள் அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு விசேஷமான திருக்கார்த்திகை, அதாவது கார்த்திகை அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. ஸோ மரியாதைக்காக வந்து பார்த்தோன்னா திருவை உள்ள வந்து பார்த்தோன்னா சேர்த்தாச்சுங்களே. இன்னைக்கு ரொம்ப விசேஷமான பவர்ஃபுல்லான வந்து பார்த்தோன்னா கார்த்திகை. அது முன்னாடி என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகன் மச்சான் கேட்டு எனக்கான விசேஷமான அழைப்பு வந்ததை அடுத்து மச்சானை பார்க்கறதுக்காக வந்து கிளம்பியாச்சுங்களே. ஆன் the way to வந்து பார்த்தோன்னா கோயில். இதில் ரொம்ப முக்கியமான விஷயத்த வந்து பார்த்தோன்னா பார்க்க போகிறோங்களே. இந்த வீடியோவில் மிக முக்கியமான விஷயத்த பார்க்க போகிறோம். பாஜக எங்கே வந்து பார்த்தோன்னா சறுக்குச்சு, அதிமுகவுடைய வந்து பார்த்தோன்னா எதிர்காலம் எப்படி இருக்கும், அதிமுக வந்து பார்த்தோன்னா எங்கே சறுக்குச்சு, பாஜகவுடைய தமிழ்நாடு பாஜகவுடைய வந்து பார்த்தோன்னா எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தான் ரொம்ப டீப்பாக வந்து பார்த்தோன்னா பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நிறைய யூடியூப் சேனலில் நிறைய வந்து பார்த்தோன்னா அரசியல் விமர்சகர்கள்லேருந்து எல்லாருமே வந்து பார்த்தோன்னா பேசியிருப்பாங்க. அவங்க அவங்க பார்வையில் வந்து பார்த்தோன்னா சில விஷயங்கள் பேசியிருப்பாங்க. பட் நான் ஆன்மீகத்தோடைய பார்வையிலும் அரசியல் வந்து பார்த்தோன்னா பார்வையிலும் நிறைய விஷயங்களை வந்து பார்த்தோன்னா தெரியப்படுத்துகிறேன். ஐ மீன் ஜோதிடத்தோட பார்வையிலும் வந்து பார்த்தோன்னா தெரியப்படுத்திருக்குங்களே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தோன்னா டிஎம்கேக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்கள். ஏன்னா தமிழ்நாட்டில் 40க்கு 40 வந்து பார்த்தோன்னா வின் பண்ணியிருக்காங்களே. எவ்வளோ எதிர்ப்புகள் வந்து பார்த்தோன்னா இருந்தோம், எவ்வளோ எதிர்ப்புகள் அந்த சென்னை வெள்ளத்தில் வந்து பார்த்தோன்னா இருந்து, மின்தடையில் வந்து பார்த்தோன்னா இருந்து, அங்கங்கே வந்து பார்த்தோன்னா நடக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா படுகொலையில் வந்து பார்த்தோன்னா இருந்து, அங்கங்கே நடக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா நிறைய சட்டவிரோத செயல்கள் வந்து பார்த்தோன்னா இருந்து, போதை மருந்து வந்து பார்த்தோன்னா கடத்தல் வழக்குல இருந்து எல்லாமே நடந்திருந்தாலும் சரி வந்து பார்த்தோன்னா மக்களுடைய ஆதரவை நாங்கள் பெற்றுட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி இன்னைக்கு டிஎம்கேயோட கூட்டணிகள் வந்து பார்த்தோன்னா வெற்றி பெற்றிருக்காங்களே. சனாதன தர்மத்தை ஒழிப்போம், இந்து தர்மத்தை வந்து பார்த்தோன்னா ஒழிப்போம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லி அதற்கான கேஸ்லாம் நடந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருந்தும் மக்கள் வந்து பார்த்தோன்னா டிஎம்கேக்கு ஓட்டு வந்து பார்த்தோன்னா போட்டு ஜெயிக்க வந்து பார்த்தோன்னா வச்சிருக்காங்களே 40க்கு 40. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா மேலே ராகுல் காந்தி அவர்கள், உண்மையாகவே ராகுல் காந்தியோடைய உழைப்பை வந்து பார்த்தோன்னா நம்ம பாராட்டியே ஆகணும். நான் திரும்பவும் வந்து பார்த்தோன்னா சொல்கிற ஒரு விஷயங்கள் வந்து நான் கொள்கை ரீதியாக மட்டும்தான் எதிரியே தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சி ரீதியாக கட்சி தலைவர்களுக்கு எதிரி அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாதுங்களே. எனக்கு தேவை என்னுடைய இந்து மதம், என்னுடைய சைவ சமய சித்தாந்த கோட்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும், என் கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும், அவ்வளோதான். இதை யார் எதிர்த்தாலும் எதிர்ப்பேன். அது வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி எதிர்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பேன், இல்லை ஏடிஎம்கே எதிர்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பேன், இல்லை டிஎம்கே எதிர்த்தாலும் எதிர்ப்பேன், இல்லை காங்கிரஸ் எதிர்த்தாலும் எதிர்ப்பேன், இல்லை நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் யார் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பேங்களே. ஆனால் இதில் அன்பார்ச்சுனேட்லி ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே இந்து மதத்தையும் சனாதன தர்மத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்ததே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா எல்லாருமே கோயிலுக்கு போகக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா கோஸ்டிங் தான். ஸோ எனிவே கமிங் டு வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட். ஸோ ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாத யாத்திரை அப்படின்ற ஒரு விஷயங்கள் இந்தியா ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா ஒரு பாத யாத்திரை வந்து நடத்தினாரு. அந்த பாத யாத்திரையோட வெளிப்பாடு இன்னைக்கு பிஜேபி எந்தெந்த இடத்தெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களை இவங்களே நம்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு பெரிய லெவல்ல இறங்கி களப்பணி செய்யாம வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்களோ அந்த தொகுதிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காங்கிரஸும் காங்கிரஸோடைய கூட்டணி கட்சி சார்பாகவும் வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சுங்களே. அது எக்ஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல மிகப்பெரிய லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா அடி, மரண அடி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மரண அடியை வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி உத்தரப்பிரதேசத்துலேயே வாங்கியிருக்கு. ஆல்ரெடி யோகி ஆதித்யநாத், பிஜேபி சார்ந்த யோகி ஆதித்யநாத் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சீஃப் மினிஸ்டர். அப்படி இருந்தும் வாரணாசி தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்கு. ராமர் கோயில் உத்தரப்பிரதேசல வந்து பார்த்தீங்கன்னா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஐ மீன் அயோத்தியில தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரதிஷ்டை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் அங்க மரண அடி வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குங்களே. காரணம் என்ன? ராகுல் காந்தியோட வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பு, ராகுல் காந்தியோட நேர்த்தியான வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பு, எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போகணும், என்ன பேசணும் அப்படின்ற மாதிரி அந்த சிம்பிளிசிட்டி, காம்பவுண்ட் வால்ல வந்து பார்த்தீங்கன்னா எகிரி குதிக்கிறது, பேக்கரியில் போய் ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறது, டாடா ஏசியில் வந்து பார்த்தீங்கன்னா போகிறது, டூ வீலரில் வந்து பார்த்தீங்கன்னா போகிறது, நான் மக்களோடு மக்களாக வந்து பார்த்தீங்கன்னா கேஷுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேன், நான் உங்களுக்கானவன் அப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்குனார். அது நடிச்சாரா இல்லை உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாரா அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆனால் ஒர்க் அவுட் ஆச்சா அப்படின்றதான் முக்கியம். ஃபைனலாக நீங்கள் எப்படி பாஸ் பண்ணீங்க அப்படின்றதெல்லாம் இங்கே யாரும் பார்க்க போகிறது கிடையாது. பாஸ் பண்ணீங்களா, ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தீங்களா எடுக்கலையா அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்ப்பாங்க. ஃபைனல் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன, யார் வேணாலும் என்ன கதை வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கலாம். ஃபைனல் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பாங்களே. அதுல மிக முக்கியமா ராகுல் காந்தி அவர்களும் சரி, திரு மு க ஸ்டாலின் அவர்களும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலும் சரி, ஆல்மோஸ்ட் எல்லாருமே அவங்க அவங்க எடுத்த கோட்பாடுகளை ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்னாங்க. மக்களை போய் வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சாங்க. அவங்களுடைய அரசியல் யுக்திகளை, அரசியல் வியூகங்களை வந்து பார்த்தீங்கன்னா வகுச்சாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி தர்மத்தை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கடைபிடிச்சாங்க. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயங்கள், இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய யாருக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னாலும் சரி எல்லாரும் சேர்ந்து ஒருமித்த குரலை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. இப்போ எக்ஸாம்பிள் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டாரு. உடனே எல்லாரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா குரலை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்களே. ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, அங்க எதை எதெல்லாம் வின் பண்றதுக்கு காரணமா இருந்துச்சோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வின் பண்றதுக்கு காரணமா இல்லாம போயிடுச்சு. ஐ மீன் வந்து பார்த்தீங்கன்னா அங்க எப்படி கூட்டணி தர்மத்தை கடைபிடிச்சாங்க, கூட்டணிக்கு ஏதாவது ஒன்னா குரல் கொடுத்தாங்க, எல்லாரும் ஒற்றுமையா இருந்தாங்களோ அதே மாதிரி இங்க ஏடிஎம்கேவும் பிஜேபியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கா இருந்திருந்தா தமிழ்நாட்டுல இங்க ஒரு பெரிய மாற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி இருக்கலாம். 40க்கும் 40 அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்கும். ஆனா சில தனி மனிதர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஈகோ, சில தனி மனிதர்களுடைய கொழுப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இது அரசியல் கொழுப்புலாம் கிடையவே கிடையாது, சுய கொழுப்பு. அந்த சுய கொழுப்போட வெளிப்பாடு தான் இன்னைக்கு நரேந்திர மோடியோட தலைமையிலான இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சிக்கு தொங்கும் பார்லிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குங்களே. கிட்டத்தட்ட 239 தொகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. 543 தொகுதியில 272 தொகுதி யார் வந்து பார்த்தீங்கன்னா கையில வச்சுட்டு இருக்காங்களே. தனி பெரும்பான்மையா வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். மேபி கூட்டணியில வச்சிருந்தாலும் சரி அவங்க குடியரசுத் தலைவரை மீட் பண்ணி ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா உரிமை கோரலாம். ஆனா இதுல துரதிருஷ்டமா வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயம் என்னன்னா, நரேந்திர மோடியில இருந்து அமித்ஷால இருந்து எல்லாருமே சொன்ன ஒரு விஷயங்கள், நாங்க 400க்கு மேல தாண்டுவோம், 300க்கு மேல தாண்டுவோம், இந்த வாட்டியும் வந்து பார்த்தோன்னா தனி பெரும்பான்மை வந்து பார்த்தோன்னா அமைப்புன்னு சொல்லிட்டு இந்தியா ஃபுல்லா பிரச்சாரம் பண்ணாங்க. அதே மாதிரிதான் இங்க இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா திரு அண்ணாமலை அவர்களா இருந்தாலும் சரி, திருமதி தமிழிசை வந்து பார்த்தோன்னா அவர்களா வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, எல்லாருமே இந்த கருத்தை தான் வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு பண்ணாங்களே. ஆனா ஃபைனலா என்ன ஆச்சு அப்படின்றது உங்க எல்லாருக்கே தெரியுமே. ஏன்னா பிஜேபி வந்து பார்த்தோன்னா வெறும் 239 தொகுதியில மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா வின் பண்ணியிருக்கீங்களே. வெறும் 239 வந்து பார்த்தோன்னா தொகுதி. ஒண்ணு இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா சங்கடமான ஒரு சூழ்நிலைன்னா, நிறைய தொகுதியில வந்து பார்த்தோன்னா ரொம்ப பார்டர்ல வின் பண்ணுது. பெரிய லெவல்ல வந்து பார்த்தோன்னா ஓட்டு வித்தியாசத்துலயும் இல்ல மிகப்பெரிய லெவல்ல இமாலயா வந்து பார்த்தோன்னா வெற்றியோ அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் எதுவுமே வந்து பார்த்தோன்னா கிடையாது. எந்த அளவுக்கு அந்த பார்டர்ல போயிட்டு ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தோன்னா வின் பண்ண முடியுமோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா வின் பண்ணியிருக்கு. நான் இதை தான் வந்து பார்த்தோன்னா ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா இருந்தேனே. இந்த அரசியல் வியூகங்களா இருந்தாலும் சரி, கூட்டணி வந்து பார்த்தோன்னா அமைக்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம வின் பண்ணணும். வின் பண்ணோம் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் வாயை மூடிட்டு வந்து பார்த்தோன்னா போயிருக்கணும். இதுதான் நான் வந்து தமிழ்நாடு பிஜேபிக்கும் வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா இருந்தேன். பல்வேறு வீடியோவில் சொல்லியிருந்தேன். எனக்கு தெரிஞ்ச வந்து பார்த்தோன்னா என் கூட வந்து பார்த்தோன்னா கான்டாக்ட்ல இருந்த நிறைய பிஜேபி சார்ந்த நல்ல உள்ளங்கள் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா இந்து மதத்தை நேசிக்கக்கூடிய அவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்தோன்னா தெல்ல தெளிவாகவே வந்து பார்த்தோன்னா சொல்லியிருந்தேன். ஆனால் இங்கே விஷயம் வந்து பார்த்தோன்னா என்னன்னா, எல்லாமே டோட்டலாகவே தலைகீழாக வந்து பார்த்தோன்னா மாறி போயிருக்கு. இப்படி தலைகீழாக மாறினதுக்கு யார் அடிப்படை வந்து பார்த்தோன்னா காரணம்? அதை ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு பிஜேபியிலேருந்தே வந்து பார்த்தோன்னா எடுத்துட்டு போகலாம். இப்போ தமிழ்நாடு பிஜேபி வந்து பார்த்தோன்னா எடுத்துங்க, திரு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து பார்த்தோன்னா உழைச்சாரு. பாத யாத்திரை, ராகுல் காந்தி நடத்தின பாத யாத்திரையால வந்து பார்த்தோன்னா ஒரு ஓட்டு வராது, ராகுல் காந்தி நடத்தின பாத யாத்திரையால எந்த யூசஸும் வந்து பார்த்தோன்னா இல்லைன்னு சொல்லிட்டு அண்ணாமலை பிரஸ் மீட் கொடுத்துட்டு அடுத்த வாரமே வந்து பார்த்தோன்னா அவர் என்ன பண்றாரு, தனியாக அவரு வந்து பார்த்தோன்னா ஒரு பாத யாத்திரையை நடத்துறாரு. என் மண் என் மக்கள் வந்து பார்த்தோன்னா யாத்திரை வந்து பார்த்தோன்னா நடத்திட்டு அங்கங்க வந்து பார்த்தோன்னா ஒரு சாங்கை வந்து பார்த்தோன்னா போட்டு, ரேப் சாங்கை வந்து பார்த்தோன்னா போட்டு அங்கங்க ஒரு கூட்டத்தை வந்து பார்த்தோன்னா கூட்டிட்டு எதுக்கு கையை காட்டுறனே தெரியாம வந்து பார்த்தோன்னா கையை காமிச்சிட்டு அப்படி நடந்து நடந்து வந்து பார்த்தோன்னா அது பாத யாத்திரைனா ராகுல் காந்தி அவர்கள் நடத்தாங்க பாருங்க. அந்த மாதிரி கண்டினியூஸா நடந்து மக்களுடைய அன்பை வந்து பார்த்தோன்னா பெற்றிருக்கணும். பாத யாத்திரைக்கு இந்த எப்படி சொல்றது, நிறைய வந்து பார்த்தோன்னா ஃபாஸ்டிங்லாம் வந்து கேள்விப்பட்டிருப்போங்களே, நிறைய விரதம்லாம் இருப்பாங்க. சில பேர் தண்ணியெல்லாம் குடிக்காம வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க. சில பேரை வந்து பார்த்தோன்னா உணவு வந்து பார்த்தோன்னா உண்ணாம வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க. சில பேர் மௌன விரதம் வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி இருந்து வந்து பார்த்தோன்னா பார்த்துருப்பீங்க. சில பேர்லாம் வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே வந்து இந்த வாட்ஸ்அப் ப்ரொஃபைல் பிக்சர் டிபியே வந்து பார்த்தோன்னா அதை எடுத்துட்டு வந்து அது டிபி ஃபாஸ்டிங்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கவங்களாம் வந்து பார்த்தோன்னா இருக்காங்களா. அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா இருக்கவங்கள திரு அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா அவர்களும் வந்து அப்படிதான். என்னன்னா பாத யாத்திரைன்றது கண்டினியூஸா எடுத்து நடக்கணும். கண்டினியூஸா 234 தொகுதியை ஃபிக்ஸ் பண்றோம் அப்படின்னா அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுத்துட்டு அந்த தொகுதியிலே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். அது ஒரு 2 மாசமோ 3 மாசமோ 4 மாசமோ என்ன ஆனாலும் சரி அந்த தொகுதியிலே வந்து பார்த்தோன்னா இருக்கணும். கண்டினியூஸா வந்து பார்த்தோன்னா நடக்கணும். சும்மா 10 நாள் நடக்கிறது, அதுக்கப்புறம் ஒரு 5 நாள் போய் ரெஸ்ட் எடுக்கிறது, அப்புறம் வந்து பார்த்தோன்னா டெல்லிக்கு போறது, அதுக்கப்புறம் இங்க போறது, கர்நாடகா வேலைக்கு போயிட்டேன், இல்லை அங்க வந்து பார்த்தோன்னா வந்து அரசியல் வேலைக்காக போயிட்டேன், மறுபடியும் வந்து பார்த்தோன்னா நடக்கிறது, மறுபடியும் ஒரு கூட்டத்தை வந்து பார்த்தோன்னா கூட்டுறது, இதெல்லாம் ரிசல்ட்டை வந்து பார்த்தோன்னா கொடுக்காதுன்றதை நேத்து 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 வந்து பார்த்தோன்னா நல்ல நெத்தியில் அடிச்ச மாதிரி வந்து பார்த்தோன்னா புரிய வந்து பார்த்தோன்னா வச்சாச்சுங்களே. நான் திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா, நான் இந்து மதத்தை நேசிக்கக்கூடிய ஒரு நபர். இதை பிஜேபி நேசிக்கக்கூடிய நபரோ இல்லை ஆர்எஸ்எஸ் நேசிக்கக்கூடிய நபரோ இல்லை அப்படிலாம் கிடையவே கிடையாது. யார் என்னுடைய இந்து மதத்தை வந்து பார்த்தோன்னா தூக்கி பிடிச்சாலும் சரி, யார் என்னுடைய இந்து மதத்துக்கு பாதுகாவலராக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, நிச்சயமாக அவர்களுக்கும் வந்து பார்த்தோன்னா என்னுடைய முழு ஆதரவு எப்போதும் வந்து பார்த்தோன்னா இருக்குமே. நான் அவங்களை கைட் பண்ணிட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பேன். அப்ப பாருங்க, அண்ணாமலை வந்து பார்த்தோன்னா தேவையில்லாத வந்து பார்த்தோன்னா ஒரு பிரஸ் மீட்லாம் கொடுத்து ஏடிஎம்கே பத்தி தப்பு தப்பா வந்து பார்த்தோன்னா பேசி, அது உண்மையாவே இருந்துட்டு வந்து பார்த்தோன்னா போட்டுங்களா, அது இந்த நேரத்துல சொல்லணுன்ற அவசியம்லாம் வந்து பார்த்தோன்னா கிடையாது இல்ல. ஏன்னா கூட்டணி ரொம்ப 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 சூப்பரா வந்து பார்த்தோன்னா போயிட்டே இருந்துச்சு. டிஎம்கேக்கு ஆப்போசிட்டா வந்து பார்த்தோன்னா நல்ல ஒரு கூட்டணி வந்து பார்த்தோன்னா அமைச்சு வந்து பார்த்தோன்னா இருந்தது. ஆனா என்னாச்சு போச்சு. சொந்த கட்சிக்காரங்களே வேவு வந்து பார்த்தோன்னா பாக்குறது, வீடியோ ஆடியோ வந்து பார்த்தோன்னா ரிலீஸ் வந்து பார்த்தோன்னா பண்றது, அவங்க பேசுறது வந்து பார்த்தோன்னா ஒட்டு கேட்கறது, எங்க போறாங்க எங்க வராங்க யார்கிட்ட என்ன பேசுறாங்க அப்படின்றத இதை பாக்குறதே வந்து பார்த்தோன்னா கடைசி வரைக்கும் கேமராமேன் வேலையே பார்த்துட்டு இருந்து வச்சுதான் வந்து பார்த்தோன்னா கோயம்புத்தூர்ல ஊத்தி முடிக்கிச்சு. கோயம்புத்தூர்ல ஊத்தி முடிக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா அடிப்படை காரணமே என்னன்னா இந்த வேலை மட்டுமே வந்து பார்த்தோன்னா பார்த்தது. தெளிவான வந்து பார்த்தோன்னா ஒரு திட்டமிடலே கிடையவே கிடையாது. சும்மா எடுத்தங்க கவுத்தம், எதை பேசுறேன் என்ன பேசுறேன்னே தெரியும். இந்த ஏர்போர்ட்டுக்கு ஒரு பிரஸ் மீட்டு, கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு ஒரு பிரஸ் மீட்டு, சென்னை ஏர்போர்ட்டுக்கு ஒரு பிரஸ் மீட்டு, மதுரை ஏர்போர்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு பிரஸ் மீட்டு, இருக்கிற கட்சியில இருந்து எல்லாரும் வந்து பார்த்தோன்னா எது எதெல்லாம் முக்கியமான ஆளுங்களை யார் எனக்கு இந்த கட்சியை நேசிக்காங்களோ எல்லாரையும் வந்து பார்த்தோன்னா வெளியே அனுப்பிச்சிட்டு யாரு போனாலும் பரவாயில்ல, இந்த கட்சி வந்து பார்த்தோன்னா ஸ்ட்ராங்கா வந்து பார்த்தோன்னா இருக்கு. ஆனா கட்சினா வந்து பார்த்தோன்னா இருந்தா வந்து எல்லாம் வளரத்தானே செய்வாங்க, எல்லாம் போகத்தானே செய்வாங்க, வரத்தானே செய்வாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு உருட்டுகளை உருட்டுனதோடைய வெளிப்பாடு தான் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ஓட்டு. யார் நம்ம கட்சி விட்டு வந்து பார்த்தோன்னா போனாலும் சரி, அவர்கள் மட்டுமே வந்து பார்த்தோன்னா போகலாம். அவர்களோடு சேர்ந்து வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய சொந்த பந்தங்களை, அவங்களுடைய நட்பு வட்டாரங்களை, அவங்கள நேசிக்கக்கூடியவங்க, அவங்கள பின்பற்ற வந்து பார்த்தோன்னா கூடியவங்களோட சேர்த்து 100 ஓட்டு வந்து பார்த்தோன்னா குறைஞ்சபட்சம் 100ல இருந்து 1000 ஓட்டு வந்து பார்த்தோன்னா போயிருக்குமே. அந்த 100 ஓட்டுன்றது வந்து பார்த்தோன்னா பெரிய விஷயமா தெரியும். இதே மாதிரி 10 பேர் போயிருந்தா, இதே மாதிரி 100 பேர் வந்து பார்த்தோன்னா போயிருந்தா அப்ப என்ன ஆகும்? எத்தனை ஓட்டு வந்து பார்த்தோன்னா தடைப்படுது. நம்ம எல்லாரையும் அரவணைச்சு வந்து பார்த்தோன்னா போகணும். அத்தனை இந்து மதம் வந்து பார்த்தோன்னா அமைப்புகள் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே, அத்தனை இந்து மத அமைப்புகள் வந்து பார்த்தோன்னா இருக்கு. எத்தனை இந்து மத அமைப்புகளை வந்து பார்த்தோன்னா இவர் கூப்பிட்டு அவர்களுக்கு தேவையான வந்து பார்த்தோன்னா லீகல் சப்போர்ட்டிவிட்டியோ இல்ல பொய் கேஸ்ல இருந்து வந்து பார்த்தோன்னா வெளியே கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா வர்றதுக்கோ இல்ல வந்து பார்த்தோன்னா அவர்களுக்கு தேவையான முன்னுரிமை வந்து பார்த்தோன்னா அளிக்கிறதோ, இந்த விஷயத்தை திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கரெக்டா பண்ணியிருந்தார் அப்படின்னா கோயம்புத்தூர்ல வின் பண்ணியிருக்க முடியும். இது திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே கன்னியாகுமரி தொகுதியில் வின் பண்ணக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர். அவருக்கும் அந்த விஷயங்கள் கிடைக்காமலே வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சுங்களே. அவரெல்லாம் ஏஜ்னு வந்து பார்த்தீங்கன்னா போசுன எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உழைச்சிருப்பாங்க, எவ்வளவு தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உயிரை கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உழைச்சிருப்பாங்க, என்னென்ன உருட்டெல்லாம் வந்து பார்த்தோன்னா இப்போ எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா சோசியல் மீடியா நீங்க எந்த சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணாலும் சரி வந்து பார்த்தீங்கன்னா அது இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், இல்லை ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எக்ஸ் வலைதளமா இருக்கட்டும், என்னவா இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்களை வந்து கழுவி கழுவி ஊற்ற முடியுமோ, கலாய்க்கல கழுவி கழுவி ஊற்ற முடியுமோ கழுவி கழுவி ஊத்துறாங்க. அப்படி யாரா ஊத்துறாங்கன்னு வந்து பார்த்தோன்னா பார்த்தா சொந்த கட்சிக்காரனே நிறைய பேர் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கான். இந்துத்துவ சிந்தனை வந்து பார்த்தீங்கன்னா கொண்ட நபர்களே கழுவி கழுவி ஊத்திட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கானே. ஆக்சுவலா ஏதோ அந்த டிஎம்கே கழுவி ஊத்துச்சுன்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கும். அவங்களும் வந்து பார்த்தோன்னா ஆடு பிரியாணிலாம் வந்து பார்த்தோன்னா போட்டு மட்டன் பிரியாணி மட்டன் பிரியாணி, ஆட்டுக்குட்டி பிரியாணி, ஆடு பிரியாணி, ஆடு பிரியாணி நேற்று ஃபுல்லாக கோயம்புத்தூர் வந்து பார்த்தோன்னா ஒரு அமர்க்கலம் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டாங்களே. வாய் வாய் வந்து பார்த்தோன்னா இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி வந்து பெரிய லெவலில் மீம்ஸ்லாம் போட்டு வந்து பார்த்தோன்னா கலாச்சிட்டாங்களே. எனக்கும் அண்ணாமலைக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த வித விருப்பு வெறுப்புலாம் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. நான் ஏன் வந்து பார்த்தோன்னா பிஜேபியை தோக்கடிச்சிங்க அப்படின்றதான் வந்து பார்த்தோன்னா ஒரு கேள்வி. நான் ஒரு சக இந்துவா பிஜேபியை வந்து பார்த்தோன்னா நேசிக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு நபரா, பிஜேபியால் வந்து பார்த்தோன்னா இந்து மதம் வந்து பார்த்தோன்னா பாதுகாக்கப்பட்டு இருக்கு, பாதுகாக்கப்படும்ன்ற வந்து பார்த்தோன்னா ஒரு நம்பிக்கையில வந்து நான் இந்த கேள்வியை வந்து பார்த்தோன்னா அவர்கிட்ட கேட்கறேன்னு. என்ன காரணம் அப்படின்னா இங்க இருக்கிற இந்த சிஸ்டமேட்டிக்கான ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா அவர் இன்னும் தெள்ள தெளிவாகவே வந்து பார்த்தோன்னா புரிஞ்சுக்கவே இல்லவே இல்லை. இந்த சொசைட்டிக்கு தகுந்த மாதிரி அவர் அடாப்ட் ஆகவே இல்லை. தமிழ்நாட்டுடைய அரசியல் முற்றிலும் வேறுபட்டது, இந்தியாவுடைய அரசியல் மாதிரி வந்து பார்த்தோன்னா கிடையாது. இவர் எங்கெங்கெல்லாம் காலை வச்சு வந்து பார்த்தோன்னா அரசியல் பண்ணாரு, எங்கெங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணார். கர்நாடகா வந்து பார்த்தோன்னா தேர்தலில் போய் பிரச்சாரம் பண்ணாரு, பிஜேபி அங்கே புட்டுக்குச்சு. அடுத்து வந்து பார்த்தோன்னா இருக்கிற ஒவ்வொரு ஊர்லயும் வந்து பார்த்தோன்னா பண்ணாரு, எங்கெங்கெல்லாம் பண்றாரு அங்கங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா போயிடுச்சு. மிக ராசியான ஒரு ஆளை வந்து பார்த்தோன்னா போடுங்க, இந்து மதத்தை நேசிக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு ஆளை இனிமேலாச்சும் வந்து பார்த்தோன்னா மாநில தலைவராக போடுங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா எச் ராஜா வந்து பார்த்தோன்னா அவர்கள் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க, வயசுலயும் அனுபவத்திலையும் மூத்தவங்க வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி திருமதி வானதி சீனிவாசன் அத்தை வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. இல்லை அப்படின்னா வந்து பார்த்தோன்னா இன்னும் நிறைய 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 நபர்கள் வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. திரு வினோஜ் பி செல்வம் வந்து பார்த்தோன்னா அவர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா கருத்தியல் சித்தாந்த கோட்பாடுகள், RSS உடைய கோட்பாடுகளையும் பிஜேபியோடைய கோட்பாடுகளையும் வந்து பார்த்தோன்னா மக்கள் கிட்ட எடுத்துட்டு போயிட்டு சேர்க்கக்கூடிய, இந்துத்துவ சிந்தனைகளையும் எடுத்து போய் சேர்க்கக்கூடிய ஒருத்தரை மாநில தலைவரா நீங்க இதுக்கப்புறமும் வந்து பார்த்தோன்னா நியமிக்கலாம். அண்ணாமலையை தூக்கிட்டு புது ஆளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மாநில தலைவரா போடல அப்படின்னா சத்தியமாக சொல்றேனே, கன்ஃபார்மா 2026லயும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய படுதோல்வி அப்படின்ற ஒரு விஷயங்கள் 100% பிஜேபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறுதி. தமிழக பிஜேபிக்கு 2026லயும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களே மாநில தலைவராக வந்து பார்த்தோன்னா தொடர்ந்தார் அப்படின்னா இந்த கட்சி குழி தோண்டி வந்து பார்த்தோன்னா புதைக்கப்படும், ஒரு இடத்துல கூட வந்து பார்த்தோன்னா ஜெயிக்காது அப்படின்றது சத்தியமான ஆணித்தரமான வந்து பார்த்தோன்னா உண்மை. இதை நீங்க லைவாவே வந்து பார்த்தோன்னா பார்த்துக்கலாம், ஏற்கனவே நடந்த விஷயங்களை வச்சு. அடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த பக்கம் நரேந்திர மோடி வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரலாங்களே. ஏன்னா தொங்கும் பார்லிமெண்ட் மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. தனி மெஜாரிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அமையல. நான் திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றேன், ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என் கூட இருந்த பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய முக்கியமான நபர்களுக்கெல்லாம் வந்து என்கிட்ட கேட்டாங்க, சார் ரிசல்ட் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வரும், குருஜி ரிசல்ட் எப்படி வரும், சாமிஜி எப்படி ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் தெரியப்படுத்திருந்தேன். எந்தவித சோசியல் மீடியாலும் சொல்லாம. ஆனால் பர்சனலாக அவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்த ரொம்ப முக்கியமான ஒரு நபர்கள்லாம் தெரியப்படுத்திருந்தாங்க. 40க்கு 40 டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா வரும், மேலே தொங்கு பார்லிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரும், சந்திரபாபு நாயுடு வந்து பார்த்தோன்னா ஆட்சி அமைப்பா, சந்திரபாபு நாயுடு வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் திருப்பதி தேவஸ்தானத்துக்குள்ள ஒரு முதலமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போவாருன்ற வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னேன். யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நம்மள ஷாக் ஆயிட்டாங்க, அது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்குங்களே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொங்கும் பார்லிமெண்ட் அமைஞ்சிருக்கு. ராமர் கோயில் இருக்கக்கூடிய அயோத்தியிலே வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி தோத்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இதை கேர்ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா ராமரே உங்களை ஏத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எதிர்கட்சிகளா சேர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. சொந்த கட்சியிலும் அந்த வந்து பார்த்தோன்னா அந்த அந்த குழப்பம் ஓடிட்டே இருக்கு, அந்த கலகம் ஓடிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. ராமரே நரேந்திர மோடி ஏத்துக்கல, ராமரே பிஜேபி ஏத்துக்கல, ராமரே வந்து பார்த்தோன்னா இவரை வந்து அமித்ஷா வந்து பார்த்தோன்னா ஏத்துக்கல அப்படின்ற ஒரு குழப்பம் வந்து அதிகமா ஆச்சு அப்படின்னா நிச்சயமாக இப்ப இருக்கக்கூடிய 239 எம்பில 60ல இருந்து 80 எம்பி வந்து பார்த்தோன்னா அணி மாறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. ஸோ வாஜ்பாய் கவர்மெண்ட் மாதிரி எப்போ வேணாலும் வந்து பார்த்தோன்னா இந்த ஆட்சி வந்து கவரலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். இதை நான் அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக வந்து பார்த்தோன்னா சொல்கிறேன். ஸோ தயவு செஞ்சு அதில் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்க முடியுமோ, அதுக்கு என்னெல்லாம் பண்ணி சரி கட்ட முடியுமோ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா பாருங்க. அதே மாதிரி வந்து இந்த பக்கம் அதிமுக எடப்பாடி பழனிசாமியோட வந்து பார்த்தோன்னா 11வது வந்து பார்த்தோன்னா தோல்வி. அந்த அம்மா உயிரை கொடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த கட்சியை வந்து பார்த்தோன்னா வளர்த்தாங்களே. கடைசி காலகட்டத்திலையும் வந்து பார்த்தோன்னா இந்த கட்சிக்காக உடம்பு முடியாத பட்சத்துலையும் வந்து பார்த்தோன்னா ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தோன்னா எடுத்துட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா சுரண்டு சுரண்டு வேலை பார்த்து அவ்வளோ தூரம் வந்து பார்த்தோன்னா உயிரை கொடுத்து இறங்கி வேலை பார்த்து இந்த கட்சியை வந்து பார்த்தோன்னா ஆட்சியோடு கொடுத்துட்டு வந்து பார்த்தோன்னா போனாங்களே. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் வந்து பார்த்தோன்னா என்னன்னா 2016 ஆட்சியை கொடுத்துட்டு வந்து பார்த்தோன்னா போனாங்க. 2020 2021 அதை தக்க வைக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா இப்ப இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பார்த்தோன்னா ஆளுமை தன்மை வந்து பார்த்தோன்னா இல்லை. அதுவும் வந்து பார்த்தோன்னா போய் சேர்ந்துச்சு. எல்லாரையும் வந்து பார்த்தோன்னா வெளியே வந்து பார்த்தோன்னா அனுப்பிச்சாச்சு. ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து பார்த்தோன்னா தோத்தாச்சு, உள்ளாட்சி மன்ற தேர்தலில் வந்து பார்த்தோன்னா தோத்தாச்சு, நாடாளுமன்ற தேர்தலில் ஆல்ரெடி தோத்தாச்சு. என்கிட்ட சின்ன இருந்து தனித்தன்மையோட நான் மட்டும் ஒற்றை தலைமையா இருந்தா வந்து பார்த்தோன்னா நான் இந்நேரம் வந்து பார்த்தோன்னா அடுத்த அறுவடை வந்து பார்த்தோன்னா பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாரு. அதனால தான் பன்னீர்செல்வம் மாமாவே வந்து பார்த்தோன்னா வெளியே அனுப்பிச்சாரு. அவர் தினகரன் வெளியே வந்து பார்த்தோன்னா அனுப்பிச்சாரு. இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா கேசி பழனிசாமியில இருந்து புகழேந்தில வந்து பார்த்தோன்னா இருந்து இந்த மாதிரி வந்து பல பேரும் வந்து பார்த்தோன்னா வெளியே அமிச்சாரு. நான் ஒற்றை தலைமையில வந்து பார்த்தோன்னா ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ வரைக்கும் வந்து பார்த்தோன்னா ஜெயிக்கவே இல்லை. பல இடத்துல டெபாசிட் கூட வந்து பார்த்தோன்னா வாங்கவே இல்லை. ஸோ அந்த அம்மா உயிரை கொடுத்து வந்து பார்த்தோன்னா உருவாக்கின இந்த கட்சி இந்த நேரத்தில் வீணா வந்து பார்த்தோன்னா போயிட்டு இருக்கு. இதையும் தாண்டி வந்து பார்த்தோன்னா இங்க நிறைய பேர் ரொம்ப அமைதியா வந்து பார்த்தோன்னா இருக்கீங்க. அது பன்னீர்செல்வம் மாமாவும் வந்து பார்த்தோன்னா தோத்து போயிட்டாரு. நான் அவர்கிட்டயே போய் சொல்லிட்டு வரேன். நான் இங்கேயே வந்து பார்த்தோன்னா நான் போயிட்டு தேனி போயிட்டு அவர் வீட்டுக்கே வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டு வரேன். அந்த அம்மாவுடைய ஆன்மா சாந்தி வந்து பார்த்தோன்னா அடையில ராமேஸ்வரத்துல வந்து பார்த்தோன்னா அவங்களுக்காக வந்து பார்த்தோன்னா ஒரு அமாவாசை டைம்ல ஒரு திதி ஒன்று கொடுத்துடுங்க. அதே மாதிரி மருதமலைக்கு வந்து பார்த்தோன்னா வாங்க, பால் அபிஷேகத்தை பாருங்க. என் மருதமலை முருகன் மச்சான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த பதவியை உருவாக்கி வந்து பார்த்தோன்னா கொடுப்பாரு, பதவியை தக்க வைப்பாரு, இழந்தது எல்லாத்தையும் மீட்டு வந்து பார்த்தோன்னா தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் மாமா வீட்டுக்கு போய் சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா வந்தேன். ஆனா யாரும் கேட்கல. ஆனா சம்பந்தமே இல்லாத வந்து பார்த்தோன்னா நாத்திகவாதி பகுத்தறிவு பேசிட்டு சனாதன தர்மத்தை ஒழிப்புன்னு வந்து பார்த்தோன்னா சொன்ன திமுகவை சேர்ந்த கோயம்புத்தூர் வந்து நாடாளுமன்ற வேட்பாளர் திரு கணபதி ராஜ்குமார் அவர்கள் டிஆர்பி ராஜா மினிஸ்டரோட வந்து பார்த்தோன்னா சேர்ந்து திரு டிஆர்பி ராஜாவோட வந்து பார்த்தோன்னா சேர்ந்து வேட்பு மனு தாக்கல் பண்றதுக்கு முன்னால மருதமலை வச்சுதான் ஆசீர்வாதம் வாங்கினாரு. இன்னைக்கு இப்ப நான் பேசிட்டு இருக்கேன் இந்த டைம் மதியம் வந்து பார்த்தோன்னா போயிட்டு கோயில்ல மருதமலை கோயில்ல தரிசனம் பண்ணிருக்காங்க. வெற்றி பெற்றுட்டேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மருதமலை முருகனை பார்த்து நன்றி வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டு வந்திருக்காங்க. நாத்திகம் பேசக்கூடிய குரூப் எல்லாம் மருதமலைக்கு போயிட்டு வந்து பார்த்தோன்னா அவன் காலடியில வந்து பார்த்தோன்னா விழுந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தோன்னா ஆன்மீகத்தை பத்தி பேசக்கூடிய வந்து பார்த்தோன்னா குரூப்லாம் நான் அவ்வளோ சொல்லியும், அது திரு அண்ணாமலை அவர்களா இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் நான் நிறைய டைம் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்கேன், மருதமலைக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டு வாங்க, மருதமலைக்கு வாங்க, மருதமலைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு யாரும் கேட்கல. அண்ணாமலை அவர்களும் கேட்கல, திரு பன்னீர்செல்வம் வந்து பார்த்தோன்னா மாமா அவர்களும் வந்து பார்த்தோன்னா கேட்கவே இல்லை. விளைவு மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா படுதோல்வி. மருதமலை முருகனை நம்பன வந்து பார்த்தோன்னா திரு கணபதி ராஜ்குமார் வந்து பார்த்தோன்னா அவர்கள் இன்னைக்கு வெற்றி வந்து பார்த்தோன்னா பெற்றிருக்காங்களே. ரொம்ப சந்தோஷங்கள், மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான வந்து பார்த்தோன்னா இந்த ஏடிஎம்கே கட்டாயம் வந்து பார்த்தோன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்தோன்னா 13ல இருந்து 16 சீட்டை மட்டும்தான் வாங்கும். இது அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா நான் சொல்றேனே, அதுக்கு மேல வந்து பார்த்தோன்னா வின் பண்றதுக்கான வாய்ப்புகளே கிடையவே கிடையாது. அம்மாவுடைய உண்மையான விசுவாசிகள் யாராவது வந்து பார்த்தோன்னா இருக்கீங்க அப்படின்னா, இந்த கட்சி நல்லா இருக்குன்னு வந்து பார்த்தோன்னா வந்து நினைக்கக்கூடிய நபர்கள், அதிமுகன்ற ஒரு கட்சி வந்து பார்த்தோன்னா எஃகு கோட்டையா மாறணும், நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்க யாருன்னா இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த தலைமையை மாத்துறதுக்கு தேவையான வேலைகளை பாருங்க. எடப்பாடி பழனிசாமியை வந்து பார்த்தோன்னா மாத்திடுங்க. அப்படி மாத்தினா மட்டும்தான் நீங்க மறுபடியும் வந்து பார்த்தோன்னா ஏடிஎம்கே ஆட்சின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தோன்னா பிடிக்கும். ஆனா அந்த அம்மாவுடைய ஆன்மாலாம் வந்து பார்த்தோன்னா சத்தியமா உங்க யாரையும் சும்மாலாம் வந்து பார்த்தோன்னா விடவே விடாது. ஏன்னா வயிறு எரிஞ்சிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களே, ஒரு நாள் வச்சு செய்ய போது, ஒரு நாள் வச்சு செய்ய போது, எப்படி இந்த காஞ்சனா படத்துல வர மாதிரி, இல்ல அரண்மனை படத்துல வந்து பார்த்தோன்னா வர மாதிரி, இல்ல அந்த காலத்துல வந்து பார்த்தோன்னா ஆன்மா நல்ல ஆன்மாக்கள் வந்து பார்த்தோன்னா முனி படத்துல வந்து பார்த்தோன்னா வர மாதிரி நல்ல ஆன்மாக்கள் தெய்வீக தன்மையோட இருந்த வந்து பார்த்தோன்னா அந்த ஆன்மாக்கள் எல்லாமே தெய்வீக பலத்தோட மறுபடியும் வந்து பார்த்தோன்னா வரும். எல்லாருடைய வந்து பார்த்தோன்னா கனவுலையும் வந்து வச்சு செய்ய போது. இப்ப நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வீட்டில் தாத்தா இறந்துருப்பாங்க, இல்லை பாட்டி இறந்துருப்பாங்க, இல்லை அப்பா அந்த மாதிரி யாருன்னா இருந்திருப்பாங்க. கனவுல வந்து சொன்னார், இதை போய் வந்து பார்த்தோன்னா பண்ண சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். சேம் அதே மாதிரியான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு ஏடிஎம்கேல வந்து பார்த்தோன்னா நடக்கதான் வந்து பார்த்தோன்னா போகுது. எடப்பாடி பழனிசாமியிலான வந்து பார்த்தோன்னா அதிமுக கட்டாயம் உருபடவே உருபடாது. எடப்பாடியை வந்து பார்த்தோன்னா பழனிசாமியை வந்து பார்த்தோன்னா பதவி நீக்கம் பண்ணிட்டு அவசர செயற்குழு பொதுக்குழு வந்து பார்த்தோன்னா கூட்டி ஏடிஎம்கேக்கு ஒரு புது தலைமையை வந்து பார்த்தோன்னா எடுத்துட்டு வந்தாதான், எழுச்சியான ஆக்ரோஷமான வந்து பார்த்தோன்னா ஒரு தலைமையை கொண்டுட்டு வந்தாதான் மாற்றங்கள் உருவாகும். இல்லைன்னா மாற்றங்கள் உருவாகவே ஆகாது.